சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியைக் கேட்போமா அன்பு குழந்தையே நீ ஜெயமாக வாழப் போகிறாய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நல்ல உடல் ஆரோக்கியம் அனைத்தும் அமைய போகிறது நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு நடக்க போகிறது உன் கஷ்டங்கள் படிப்படியாக குறைய போகிறது உன் அப்பா நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் கர்மாவை அளிப்பது எப்படி அதை கூறுகிறேன் கேளுங்கள் வருபவற்றை வரவிடுங்கள் வருந்தாதீர்கள் மறங்கி மலைத்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்று தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன் அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன் உன் பூர்வ புண்ணியம் மிக பெரியது குழந்தாய் உன் மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய அதனால் தான் நான் உன்னை தேடி வந்தேன் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்குமே கலங்கக்கூடாது கூடாது உனக்கு வேண்டியதை நான் செய்வேன் என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே நான் அவதரித்து வந்தவன் நீ நான் தேடி கண்டுபிடித்த புதையல் இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன் என் கஜாவில் உன்னை கண்ணின் மணியாக பாதுகாப்பேன் நிதானமாக செயல்படு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் மனதில் கோபம் ஆதங்கம் வெறுப்பு என தேவையில்லாத எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி உன் நிம்மதியை இழக்கிறாய் நான் என்ன பாவம் செய்தேன் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா கஷ்டம் யாருக்கு இல்லை படைத்து காக்கும் இறைவனு இருக்கிறது தன் பிள்ளைகளின் முந்தைய கர்மவினையால் அவதிப்பட்டு துன்புறும் போது உனக்கு இருக்கும் துன்பங்கள் கஷ்டங்களை விட நீ அதை மனதில் நினைத்து வருந்தி அதை அதிகப்படுத்தி கொண்டு அதை அதிகப்படுத்தி கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவழியும் தான் அதிகம் துயரங்களை மட்டுமே நீ நினைப்பதால்தான் உனக்கு நான் அளிக்கும் பதில்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை தேவையில்லாத விஷயங்களை நினைத்து நீ புலம்பாதே முதலில் அந்த எண்ணங்களை மனதிலிருந்து தூக்கி ஏறி கஷ்டத்தை கண்டு அஞ்சாதே எல்லாம் சில காலமே நீ எதற்கும் பயப்படாதே யாரும் துணை இல்லை இன்று நினைக்காதே அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் நீ மகுடமாய் உயர போகும் காலம் வந்துவிட்டது நீ தேடி அடைந்தது எல்லாம் இனிமேல் உன் கையில் வந்து சேரும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் நல்லதே நடக்கும் அடிக்கடி சொல்கிறேன் நீ மிகவும் அவசரப்படுகிறாய் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள் நடப்பதெல்லாம் என்ன என்று புரியாத குழப்பத்தில் இருக்கிறாயே யாரோ எதையோ கூறினால் அது உண்மையா என்று யோசிக்காமல் முடிவு எடுக்கிறாயே கேட்பவற்றை எல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலை நிலை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறாய் அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்க கூட ஏன் மறுக்கிறாய் எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டிருக்கிறாயே நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போக கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலியும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகிறேன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும் காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும் உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் வெற்றி காண்பது கடினம் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை கர்ம வினைகளின் படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு நம்பிக்கை கொள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும் அதுவரை உன் சாயப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன் உனக்கு சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பது உன் சாயப்பாவின் கடமை வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கிறேன் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விடமாட்டேன் நீ எல்லா செல்வ பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை நான் பார்த்துக் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன் நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்தில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கிறேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை